யோசிச்சு வச்சது நாங்க ரெண்டு பேரும் வரலாம் தான்.
தங்கத்தை பிரிச்சுட்டீங்களே.
அது நீங்க ஃபர்ஸ்ட் நிக்கல் பிரவீன் போடுறது சரி.
ஏன் பாரு,
ஏய் நீ போயா அங்க இருந்து என்னை விட்டு.
எதுக்கு நீ வேலை?
ஏய் டச் பண்ணாத.
இனிமே நான் எப்படி லவ் பண்றது உன்னை?
ஏய் டச் பண்ணாத போ. ஏய்
தங்கம்.
நான் இனிமேல் லேபர். நான் என் வார்டுக்கு.
ஒரு 10-15 நாள் வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி, நான் உன்னை லவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சொல்லி பேசுகிறதுக்கு வந்து எப்படி மனசு வரும்? எனக்கு சீரியஸாகவே ஒரு நார்மல் ஹியூமனாலாம் இந்த மாதிரி பேச முடியுமா என்ன அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். கடந்த கால சீசனில் இருந்த ரொம்ப மோசமான கண்டஸ்டன்ட், ரொம்ப தப்பான கண்டஸ்டன்ட் கூட இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டதே இல்லை. இந்த ஆளுக்கு வந்து ஒரு ஃபேன்ஸ் வேறு வெளியில் கிரியேட் பண்ணி ஃபன் பண்ணுறாரு, கண்டென்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டென்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக வந்து யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுவீங்களாயா? எனக்கு புரியல எனக்கு. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு 10 நாளாக இந்த விஜய் பார்வதி திவாகர் இவங்களோட காம்போ பார்த்து நானே சரி ஓகே, அவங்க என்ன தான் நெகட்டிவாக சில விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் ஆனால் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு நல்ல பாண்ட் இருக்குது, ஒரு அண்ணன் தங்கை அந்த ஒரு பாண்ட் இருக்குது. ஸோ பார்வதி அந்த விஷயத்தை வந்து ஸ்டில் வந்து மாறவே கிடையாது. பார்வதி மேலே தவறு இல்லை. அவங்க ஸ்டார்டிங்கில் எப்படி அண்ணன் சொல்லிட்டு பேசினாங்களோ சேம் லைக் அதே மாதிரி தான் ஸ்டில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நேற்றையே நடந்துச்சு நண்பர்களே. ஸோ நேற்றுக்கே பேசலான்னு பார்த்தா தீபாவளியை முன்னிட்டு நேற்றுக்கு பேச முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம். பார்வதி ஸ்டில் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க. அண்ணன்னா அண்ணன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் இருக்காங்க. பட் ஆனால் நம்மளுடைய திவாகர் அவர்கள் வந்து ஆல்ரெடி நிறைய கேஸில் இருக்கார். VijaySethupathi வீக்கெண்டில் ஒரு ரொம்ப கண்டிக்கலனா கூட அட்லீஸ்ட் வந்து எடுத்து கூறியிருக்கலாம், இப்படி நீங்கள் பேசாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக நேற்று சபரி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருப்பார் திவாகர் கிட்ட, நீங்கள் வந்து எல்லார்ட்டுமே காமனாக கிஸ் கொடுங்கிறது, அவங்கள்ட்ட போயிட்டு கிட்ட உரசி நிற்கிறதா இருக்கட்டும், அது சில விஷயங்கள் பண்ணுறாப்புல ஒரு மாதிரி வந்து காஜியாக பண்ணுறாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். 38 வயசாகி இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறதுனால என்னன்னு தெரில. இதை நான் கிண்டல் பண்ணுறதுக்காக சொல்லலை. ஒரு நிகழ்ச்சியில் ஒருத்தவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது வந்து இதை வச்சு தான் முடிவு பண்ணப்படும். ஒன்றுமே இல்லைங்க, பிரதீப் ஆண்டனி வந்து பெருசாக எந்த தவறுமே செய்யாதப்ப ஒரு உமன் கார்டை வச்சு அவங்கள வந்து வெளியில் அனுப்புனாங்க. இவர் பண்ணதில் 1% கூட பண்ணல பிரதீப் ஆண்டனி. அப்படி இருக்கும்பொழுது எல்லா விதமான கேவலங்களையும் பண்ணி கொண்டிருக்கும் தர்பீஸை ஏன் இன்னும் கண்டிக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதாவது வந்து தர்பீஸ் வந்து ஃபஸ்ட்டு நடிக்கிறாரா இல்லை நார்மலாக இருக்காரா, அவர் வந்து பிளான் பண்ணி பண்ணுறாரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாகவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் கூட இடையில வந்து இந்த ஆள் வந்து ஏதோ பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது, கரெக்டாக ஸ்கிரிப்ட், அதாவது வந்து இப்படி பண்ணால் இப்படி வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகும், ஸோ இதுக்காக இப்படி நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் அந்த ஆள் அப்படி இல்லை, அவர் நேச்சராகவே அப்படி தான் இருக்கார். அவர் இயல்பாக இருக்கிறது தான் நமக்கு வந்து காமிக்கிறாங்க. அவர் நடிக்கலை, எதுவுமே பண்ணலை. அதோட இயல்பு தான் இன்றைக்கி அரோரா கிட்ட போயிட்டு அரோராவுக்கு என்ன ஏஜ் இருக்கும், அது தப்பான இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கிட்ட நீயா போயிட்டு அந்த மாதிரி இது பண்ணுவோம், ஏஜ் என்ன, நீ போயிட்டு எதுக்கு போயிட்டு கிட்ட போயிட்டு கிஸ் பண்ண போகிறதா இருக்கட்டும், கையை பிடிக்கிறது, இதெல்லாம் என்ன என்ன விஷயம்னு தெரில. நான் எனக்கு வந்து ஓப்பனாக பேச வரலங்க உண்மையுமே. இந்த விஷயங்கள்லாம் பல பேர் வந்து அசால்ட்டாக அடிச்சு விட்டு போயிடுறாங்க, நம்ம கிளியராக அதை சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து தடவிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாட்டர் மெலான் ஸ்டார் தர்பீஸ் வந்து பண்ணுறாரு. இதுக்கு வெளியில் சப்போர்ட் வேறு. இதையெல்லாம் விட்டுருங்க. அரோரா மற்றவங்கள்ட்ட நடந்துக்கிறது அதெல்லாம் விட்டுருங்க. இப்போது எங்கே போய் வந்திருக்குன்னா 10-15 நாளாக அண்ணன் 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 சொல்லிக்கிட்டு இருந்த பார்வதிகிட்ட போயிட்டு நீ போயிட்டுன்னா நான் எப்படிங்க இருப்பேன், நம்ம எப்படி லவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுலாம் என்ன மனநிலை, என்ன கேவலமான மனநிலை, எனக்கு புரியல. நேத்திக்கு இந்த பிக்பாஸ் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து 2 பேர் அங்கே போகணும். நம்மளோட வியானா மற்றும் பார்வதி வந்து அனுப்புகிறாங்க. அங்கேருந்து இங்கே 2 பேர் வரணும். சபரிநாதனும் மற்றும் இவர் எம்ஜிஆர் பார்த்தீங்களா, அவர் இங்கே வரணும். இந்த விஷயத்தில் வந்து 2 பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகுது. அப்போ சபரி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது திவாகர் பார்வதியை போயிட்டு இங்கே டச் பண்ணுறாரு. நீங்கள் அதை தான் வந்து ஃபஸ்ட்டு கிளிப்லேயே பார்த்துருப்பீங்க. கையை தொடுறது, இடுப்பை போயிட்டு தொடுறது, அது பார்வதி ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க அந்த விஷயத்தை. ஏய் போப்பா போப்பா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க, போயா போயான்னு. தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த இதே வாட்டர்மெலன் வந்து இப்போ வந்துட்டு நீ போயிட்டுனா நம்ம எப்படி லவ் பண்ணுறது, நம்ம எப்படி ரொமான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கையை வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன விதமான மனநிலைங்க. இன்னொரு கிளிப்பில் என்ன சொல்கிறேன்னா, நீ யாரையோ போய் கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னா, இந்த 15 நாளும் அண்ணன் அண்ணன் கூப்பிடும் போது இவனோட மனநிலை வந்து இப்படி தானே இருந்திருக்கும், அப்படி தானே தோணுது நமக்கு. இந்த 15 நாளும் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு விஜய் பார்வதி வந்து கூப்பிடும் போதெல்லாம் இவர் வந்து தப்பான ஒரு பார்வையில் தான் பார்த்துருக்கான் அப்படிங்கிறது தானே தெரியுது. இந்த ஆளை வந்து இவ்வளோ தூரம் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, இதை எஃப்ஜே பண்ணும்போது அவன் அப்படி தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அவன் இப்போ ஒரு ஆதிரை வந்து அக்கா அக்கா அப்படின்லாம் சொல்லலை, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லலை, அவன் அதுக்கு தான் பண்ணுறான். நம்ம எல்லாரும் தெரியுமில்ல, அவன் அதுக்கு தான் பண்ணுறான். அது வேற. அவனை மாதிரி தான் இருந்தாலும் இப்போ நமக்கு தெரியுது வந்து எஃப்ஜே மாதிரி தானே இந்த ஆளு போகிறாரு. இதுக்கு ஒரு ஆள் வந்து காமெடி பண்ணுறாரு, அந்த ஆள் ஃபன்னாக இருக்காரு அப்படிங்கிறத தயவு செஞ்சு முட்டு கொடுக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். உண்மையாகவே ரெட் கார்டு கொடுக்கணும், உண்மையாகவே பெண்களுக்கு எதிராக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஆளுக்கு வந்து ஒரு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புனா வச்சுங்களேன், யாருமே சப்போர்ட் பண்ணிடாதீங்க. பிரதீப் ஆண்டனி சப்போர்ட் பண்ண மாதிரி இங்கே சப்போர்ட் பண்ணிடாதீங்க. பிரதீப் ஆண்டனி வேற, இவர் வேற, அப்படி தான் இருக்குது பார்க்கும்போது. வெளிப்படையாக இந்த ஆள் வந்து இத்தனை நாளாக வந்து நேச்சராக இல்லைங்கும் போது இதுதான் நேச்சுரல், இதுதான் இவரோட கேரக்டர் அப்படிங்கிறதான் நமக்கு தெரியுது. ஒரு ஃபன்னாலாம் பண்ணலங்க. சபரிநாதன் கூப்பிட்டு தெளிவாக தான் சொல்கிறான், நீ ஃபன்னாக பண்ணுற மாதிரி தெரியலன்னா கிஸ் கேட்கும்போதும் மற்ற விஷயம் கேட்கும்போதும் எல்லாரும் அதை ஈஸியாக கடந்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா இவரோட கேரக்டர் அந்த மாதிரி. இதே வாட்டர்மான இடத்துல ஒருவேளை கமருதீன் இருந்தான் அப்படின்னா வச்சுங்களேன், இது கேஸ். வீக்கெண்டில் VijaySethupathi கண்டிப்பாக கேட்டிருப்பாரு, கமருதீன் எப்படி ராஜா அதை மாதிரி பண்ணலாம், பெண்களிடத்தில் நீ தப்பாக நடந்து கொண்ட, தப்பான இடத்துல கையை வச்சிருக்க, தப்பான முறையில் பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi அவர்கள் வந்து விரட்டி விட்டுருப்பார். இப்போ அந்த இடத்துல இருக்கிறது தர்பீஸு. தர்பீஸு ரொம்ப இன்னசென்ட்டு. தர்பீஸ் பண்ணுறது அவருக்கு தெரியல. தர்பீஸ் இன்னசென்ட்லாம் கிடையாது. தர்பீஸ் பிளான் பண்ணி தான் பண்ணுறாரு. ரொம்ப கேவலமான முறையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. இதை VijaySethupathi மற்றவங்களை எப்படி கண்டிப்பாரோ அதே மாதிரி கண்டிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இது இன்னும் ரொம்ப மோசமான ஒரு இடத்த நோக்கி தான் போகும். இதை எடிட் பண்ணாமல் கட் பண்ணி போடுறேன். அதான் நான் திரும்ப சொல்கிறேனே, ஒரு ஹியூமனால் அக்கா தங்கைன்னு கூப்பிட்ட ஒரு பெண்ணை எப்படி தவறாக நினைக்க தோணும் அப்படின்னா அவன் ஹியூமனே கிடையாது, மனுஷனே இல்லை. அவன் வந்து இது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஆளு வந்து ஒரு மிகப்பெரிய தவறான பேர் வந்து வெளியில் கிரியேட் ஆகும். இத்தனை நாளாக இருந்தது ஒரு கிளவுன், ஒரு கோமாளி மாதிரி பண்ணுறாயா, நடிக்கிறங்கிற பேரில் இது பண்ணுறங்கிற பேரில் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் இப்போ இந்த ஆளை வந்து வேற மாதிரி ஒரு முத்திரை குத்தி வெளியில் அனுப்புவாங்க. சபரிநாதன் மேலே நமக்கு 1008 கருத்து வேறுபாடு இருக்கலாம். பட் ஆனால் அவன் பண்ண அட்வைஸ் அப்படிங்கிறது வந்து 100க்கு 100% வந்து உண்மை. எல்லா பொண்ணுங்களும் திரும்ப எல்லாத்தையும் இதை வந்து ஒரு சீரியஸாக எடுத்து பேச ஆரம்பிச்சானா வச்சலேன் நம்மளால் சிக்கிருவாப்புல. வாட்டர்மெலான் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் பார்வதி வந்து இதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. என்னை கேட்டால் இது மற்ற யார் எல்லாருமே அப்படி தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. அரோரா இதில் பார்வதி வந்து கொஞ்சம் ஒதுங்கி போகிறாங்க. அண்ணன் சொல்லிட்டு இப்படி வந்து பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறாங்க. அரோரா வந்து ரொம்ப எல்லை மீறி இவர் ஏஜை விட எனக்கு ஏஜ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணதாக இருக்கட்டும், அந்த கண்ணாடிக்கு பின்னாடி நின்று முத்தம் கொடுத்த விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருவருப்பாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இதெல்லாம் என்ன எனக்கு புரியல. எனக்கு அட்லீஸ்ட் வந்து அந்த ஏஜில் இருக்கவங்க அது பண்ணுறாங்கன்னா அது தப்பு தான். அதுவும் அதையும் VijaySethupathi கண்டிக்கணும். அதுக்கு மேலே இந்த ஆள் பண்ணுறது இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து VijaySethupathi வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இல்லைனா வந்து உரிமை குரல் கொடுத்து இந்த ஆளை வெளியில் அனுப்பிவிடுங்கய்யா, அந்த அளவுக்கு கெட்ட பேர் இப்போ. ஏன்னா இது வந்து மற்றவங்களுக்குங்கிறத விட அவருக்கு இன்னும் ரொம்ப பேர் டேமேஜ் ஆகிடும். சபரி சொல்கிற மாதிரி தான் லைஃபே போயிடும், கரியரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஆள் பண்ணுற எல்லா விஷயங்களுமே இருக்குது. இது எப்படியாச்சும் மனசில் எடுத்துகிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இல்லை எல்லா பெண்களுமே இந்த ஆள் யார் யார்கிட்ட அப்படி பேசுகிறாரோ நடந்துக்கிறாரோ எல்லாருமே சேர்ந்து இதை வந்து அவரை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் ஃபன்னுக்கு தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியாச்சும் சொல்லி முடிக்கணுமே தவிர இது இப்படியே போச்சுன்னா இன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கும். எல்லாருமே காரி துப்ப ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. ஸோ நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.